காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றிலே இருந்து தொடங்கி புராண புருஷர்கள் 4 பேர், அந்த 4 பேருடைய வாழ்வில் நிகழ்ந்த சம்பவங்கள், அந்த சம்பவங்கள் மூலமாக நமக்கு கிடைக்க இருக்கின்ற பாடங்கள், அதனால் ஏற்படுகின்ற நன்மைகள், இவைகளை பற்றி நான் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறேன். புண்ணிய ஸ்லோகங்கள், பிராதா ஸ்மரணீயர்கள் என்றெல்லாம் சில மகாத்மாக்கள் இருக்கிறார்கள். இப்ப நான் சொல்றது அப்படியே மகா பெரியவா சொன்னது, வார்த்தைக்கு வார்த்தை அவர் சொன்னது. புண்ணிய ஸ்லோகர்கள், பிராத ஸ்மராணியர்கள் என்றெல்லாம் சில மகாத்மாக்கள் இருக்கிறார்கள். பிராதக் காலத்தில், அதாவது பிராதக்னா காத்தால பொழுது, பிராதக்குங்கிறது சமஸ்கிருத வாலை, அதாவது காலையில் துயில் எழுந்தவுடன் இந்த புண்ணிய புருஷர்களை நினைக்க வேண்டும் என்று ஆன்றோர்கள் விதித்திருக்கிறார்கள். அதாவது காத்தால நம்ம தூங்கி எழுந்த உடனேயே படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்த நிலையில் கைகளை நன்றாக பரபரவென்று தேய்த்து விட்டு கொண்டு பிறகு 2 கைகளை நாம் முதல்ல பார்க்கணும். நம்ம பார்க்குற முதல் காட்சி, வெளிச்சத்தில் நாம் பார்க்குற முதல் காட்சி, ஒரு நாளின் முதல் காட்சி நம் 2 கைகளின் உள்ளங்கைகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அப்படி அதை பார்த்து விட்டு அதே நேரத்தில் கைகளை கூப்பி எதை நினைக்கிறோமோ இல்லையோ 4 பேரை கட்டாயமாக நினைக்கணுமா. அதைத்தான் இங்கே பெரியவர் சொல்றார். இந்த புண்ணிய புருஷர்களை நினைக்க வேண்டும் என்று ஆன்றோர்கள் விதித்திருக்கிறார்கள். அப்படி நினைப்பதால் அவர்களுடைய சத்தியம், தர்மம், தியாகம், சீலம் முதலிய குணங்களெல்லாம் நமக்கு வரும். அன்றன்றும் நம் காரியங்களை தொடங்குவதற்கு முன் அவர்களை நினைப்பதால் நாமும் வாழ்க்கை போராட்டத்துக்கு அவர்களைப் போலவே ஜெயசாலிகளாக முகம் கொடுக்கலாம். அதாவது அதை படித்து அதை கேட்டு அவர்களை பற்றி சிந்திப்பதன் மூலம் நமக்குள்ள ஒரு தைரியம் வரும். நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்பொழுது அதை எதிர்கொள்வதற்கு அறிவு தெளிவும் துணிவும் நமக்கு உண்டாகும் அப்படிங்கிறார். இந்த பரிசுத்தர்களையும் தார்மீகர்களையும் நினைப்பதால் நம்முடைய தோஷங்களும் அதர்ம சிந்தையும் குறையும். இதனால தோஷமும் நீங்குகிறது. நமக்குள்ளே ஏதாவது அதர்மமா நம்ம ஏதாவது யோசிச்சிருந்து அந்த படிவங்கள் இருந்ததுன்னு சொன்னா அதெல்லாம் அழையிறது. தற்காலிகமாவது மனசில் பயமில்லாத தீரமும் தெளிவும் சாந்தியும் பிறக்கும். ரொம்ப கவனமா சொல்றார், தற்காலிகமாவது. ஏன்னா சிலர் வந்து மரத்தை சுத்திட்டு உடனே வயிற்றை தொட்டு பார்த்துப்பா. இந்த மரத்தை சுத்தினா பிள்ளை வைக்கும் அப்படின்னு சொன்னாலே, நான் சுத்திட்டேன் ஆனால் எனக்கு வயிறு கர்ப்பமாகலையே அப்படின்னுவா. அவ்வளோ அவசரப்படுறவா இருக்கா. அதனால இந்த இடத்துல பெரியவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 4 பேரை சிந்திப்பதன் மூலம் உங்களுக்கு தற்காலிகமாக, அதாவது நிரந்தரமாக இல்லைன்னாலும் பயமில்லாத தீரமும் தெளிவும் சாந்தி மன அமைதியும் பிறக்கும். இப்படி 4 புண்ணிய ஸ்லோகர்கள் இருக்கிறார்கள். அதாவது 4 பேர் இருக்காளாம். இந்த 4 பேரை நினைச்சா போறோம். அவர்களில் முதலாம் அவன் நளன். நளதமயந்தி அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சினிமாவாக கூட வந்திருக்கு. இப்போ அப்படி சொன்னால் தான் இந்த தலைமுறைக்கு தெரிகிறது. ஒரு 2000த்திற்கு முன்பு வாழ்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு புராண பார்வை, அவர்களுக்கு கிடைத்த சில விஷயங்கள் இந்த 21ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற யுவதிகளுக்கு, இப்போ அவள்லாம் ஒரு 15லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவா, இவாள்லாம் இந்த 2000த்தில் பிறந்தவர்கள், 2000 2001 இதில் பிறந்தவர்கள். இந்த கடந்த 24 இப்போ நடக்கிறது. இந்த 24 வருஷத்தில் ஒரு புதிய ஆன்மீக பாடல் இதுவரையிலும் உண்டாகலை, யாரும் எழுதலை, அது எங்கேயும் காதில் ஒலிக்கலை. அதாவது ஏற்கனவே இருக்கிற பழைய பாடல்கள் தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. உதாரணத்திற்கு கண்ணதாசனுடைய கிருஷ்ணன் பாடல்கள், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அப்படிங்கிற பாடல், பி சுசீலா பாடின குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள் இப்படின்னு கண்ணதாசன் எழுதி எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்த படம். அது 75ல் அவர்கள் பிரத்யேகமாக வெளியிட்டார்கள். அதாவது சினிமாவுக்குன்னு எழுதலை, இந்த பக்தி உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி எழுதி 40-50 வருஷம் ஆக போகிறது. 50 வருடங்களாக எங்கே திரும்பினாலும் அந்த பாடல்கள் தான். அதே போல் எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பாடின பாடல்கள் தான் எல்லா இடத்துலையும் மாரியம்மன் கோயிலெல்லாம் ஒலிக்கிறது. அப்புறம் சில சினிமாக்களில் வந்த ஆன்மீக பாடல்கள், ஆதிபராசக்தி போன்ற திரைப்படங்களில் வந்த ஆன்மீக பாடல்கள், தேவர் ஃபிலிம்ஸ் அவர் எடுத்த முருகன் சார்ந்த படங்களில் வந்த பாடல்கள், ஆன்மீகம் தெய்வம் இது குறித்த சிந்திக்கின்ற இதை தூண்டுகின்ற பாடல்கள் அப்படின்னு எடுத்துட்டா அப்படியே இந்த 24 வருடங்களில் ஒரு திரைப்படத்தில் கூட வரல. தனிப்பட்ட முறையிலேயும் யாரும் எந்த விதமான பிரயாசையும் பட்டு செய்யலை. அடுத்தது மொத்தமாகவே இந்த திரைத்துறை மாறி போயிடுது. முன்னெல்லாம் நிறைய புராண படங்கள் வரும். புராண பாத்திரங்களை மையமாக வைத்து கர்ணன் அப்படின்னு படம் வந்தது, அபிமன்யுவை மையமாக வைத்து படம் வந்தது, மகாபாரதத்தை தொட்டு படம் வந்தது, ராமாயணத்தை தொட்டு படம் வந்தது. ஆனால் இதில் இப்போ எல்லாமே அடிபட்டு போச்சு. இதில் வந்து இந்த முறை புராண பாத்திரங்களை சிந்திப்பது அப்படிங்கிறதே போயிடுத்து. சமீபத்தில் கல்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அதுவும் வடக்கு அவர்கள் தயாரித்தது. அது ஒரு தெளிவான ஒரு கதையாக அது வந்து சேரலை. அதில் நிறைய புனை கதைகளை கொண்டு வந்து என்னென்னமோ பண்ணிட்டாங்க. இதை எதற்கு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னால், பெரியவர் இங்கே குறிப்பிடுவது, நமக்கு வந்து நம்ம காதில் விழுகிற விஷயங்கள், நாம் பார்க்கிற காட்சிகளில் தெய்வத்தன்மை கொஞ்சமாவது இருக்கணும். இப்பொழுது அதற்கான காலம் இல்லை.
அந்த காலம் மாறி இன்றைக்கு வேகமாக ஓடுகிற காலமாக ஆகிவிட்டது. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் இவர்களை பற்றி சொல்லும் பொழுது யாருக்கு தெரியும் நளன்னா யாரு, நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றுதான் இவர்கள் சொல்லுவார்கள். சரி, நளன் அவனை பற்றி நாம் சிந்திக்கணும். அடுத்தது தர்மபுத்திரர், மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களுடைய மூத்தவர். மூன்றாவது சீதை, ராமாயணத்தில் வருகிற அதே சீதை தான். நான்காவது கிருஷ்ண பரமாத்மா. ஆக 4 பேர்களை பெரியவர் அவர்கள் தினந்தோறும் காலை எழுந்தவுடன் நாம் படுக்கையில் அமர்ந்த நிலையில் அந்த 4 பேரை முதல்ல சிந்திக்கணும். சிந்தித்து அவர்களுக்கு ஒரு நமஸ்காரத்தை சொல்லிட்டு தான் நம்ம நாளை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஏன் அப்படி சொல்றார், எதுக்காக அப்படி சொல்றார்? இந்த 4 பேர்களை பற்றி தெரியும், நளனை பற்றி ரொம்ப தெரியாது, ஓரளவு தர்மபுத்திரரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். சீத்தை கேட்கவே வேண்டாம், TV யில் திரும்ப திரும்ப எது வந்ததோ இல்லையோ ராமாயணம் தொடர் அதுவும் நம்ம தமிழர்கள் யாரும் எடுக்கலை, தென்னிந்தியாவில் யாரும் எடுக்கலை, வடக்கேருந்து எடுத்ததை தமிழில் டப் பண்ணி போட்டுருக்கோம். அதனால் ஏதோ கொஞ்சம் சீதைனா என்னன்னு காதில் விழுந்திருக்கு, ஞாபகத்தில் இருக்குது. கிருஷ்ணனையும் ஞாபகத்தில் இருக்குது. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தின்னு ஒன்று கொண்டாடி பட்சணம்லாம் செய்யறது அப்படின்னு ஒன்று இருக்குது. சொல்லப்போனால் பட்சணங்கள் தான் கிருஷ்ண ஜெயந்தியை ஞாபகத்துக்கு வச்சுக்கிறது உதவுறது. கிருஷ்ண ஜெயந்திக்காக பண்ண பட்சணங்கள் போய் பட்சணத்துக்காக கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இந்த கலியுகத்தில் மாறிவிட்டது. ஆக இந்த 4 பேர்கள், இந்த 4 பேர்களின் பின்புலங்கள், இந்த 4 பேர்களின் பின்புலங்களில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிற விஷயங்கள், அந்த விஷயங்களால் நம் மனதிற்குள் ஏற்படுகின்ற தாக்கம், நம் மனதிற்குள் ஏற்படுகின்ற தெளிவு, அப்புறம் நமக்குள்ளே ஏற்படுகிற அதனால் ஏற்படுகிற சந்தோஷம், அதனால் நம்மை விட்டு விலகி செல்லுகின்ற தோஷங்கள், இவைகளை பற்றித்தான் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இது அவ்வளவுமே பெரியவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உபன்யாசத்தில் சொன்னது. அது தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற புஸ்தகத்திலேயும் இடம் பெற்றிருக்கிறது. ஆக இது பெரியவர் சொன்னது. பெரியவர் சொன்ன அதுல முதல் நபர் நளன். இந்த நளனை பற்றி நாம் சிந்திக்க போறோம். சிந்தித்த நிலையில் நளன் மூலமாக நமக்கு என்ன கருத்து கிடைக்கிறது, நளன் எப்படிப்பட்ட தாக்கத்தை நமக்குள்ளே உண்டாக்குகிறான், நம்முடைய தோஷங்களை இந்த கதை கேட்பதனால அது எப்படி நீங்கும், நமக்கு எப்படி ஒரு அறிவு தெளிவு உண்டாகும் அப்படிங்கிறது தான் நாம் இந்த நளன் கதையில தெரிஞ்சுக்க போகிறோம். நளன்னு சொல்லும் பொழுதே தமயந்தி அப்படிங்கிற ஒரு பெயரும் சேர்ந்து நம்முடைய நினைவுக்கு வரும். விதர்ப்ப தேசம் அப்படின்னு ஒரு தேசம். இந்த பாரத தேசத்தில் நிறைய நாடுகள் இருந்தன. இப்போ நாம் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிட்டோம்.
அந்த வகையில் பார்த்தாக்கா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரத தேசம் முழுக்க மொழி வழி மாநிலங்களாக நாம் அவைகளை பிரித்து விட்டோம். இந்த பாரத தேசம் அப்படிங்கிறது, இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல் அப்படிங்கிற இந்த நிலை எப்பொழுது உண்டானது அப்படின்னு சொன்னால் 1947 சுதந்திரத்திற்கு பிறகு குடியரசான நிலையில் நாம் இதை தெரிந்து கொண்டோம், அதை அமைத்து கொண்டோம். எப்படி அமைத்து, அதற்கு முன்பு ஒரு 500-600 ஆண்டுகளுக்கு முன்பு புராண காலத்தில் இந்த தேசம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னும் போது 56 தேசங்கள் இந்த மண்ணில் இருந்ததாக புராண குறிப்புகள் மூலமாக தெரிய வருகிறது. அதில் ஒரு தேசம் விதர்ப்ப தேசம். இந்த தேசத்து அரசன் நளன். இந்த நளன் எப்படிப்பட்டவன், இவனுக்கும் தமயந்திக்குமான தொடர்பு எப்படிப்பட்டது, அந்த தொடர்புக்கு பின்னாலே என்ன இருக்கிறது, இதைத்தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நள தமயந்தி வரலாறு நளோபாக்கியானம் அப்படிங்கிற பேரில் இது சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. தமிழில் புகழேந்தி புலவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இதை பற்றி விஸ்தாரமாக தமிழில் எழுதியிருக்கிறார். பொதுவாக நளபுராணத்தை சொல்பவர்கள், கேட்பவர்கள், பார்ப்பவர்கள் இவர்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மை உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரமும் பௌராணிகர்களும் சொல்லி இருக்கிறார்கள். ஆகினால அதிகாலையில் இந்த நிகழ்ச்சியை கேட்கின்றவர்கள் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், நிச்சயமாக நன்மை உண்டாகும் என்று நம்புவோம். நளபுராணம், நளனின் கதை நாளையிலிருந்து தொடங்குகிறது. காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.